ஓம் விநாயகா போற்றி. குரு பெயர்ச்சி வருகிற விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ரிஷபம் ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்யப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி கடகம் ராசிக்கு மோட்சஸ்தானத்தில், விரயஸ்தானத்தில், வெளிநாடு யோகம் தரும் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது. எனவே மோட்சத்தை தருமா, வெளிநாடு யோகத்தை தருமா, விரயங்களை தருமா என்பதை பற்றியும் பார்ப்போம். மேலும் குரு பனிரெண்டில் அமர்ந்து கொண்டு நான்காம் வீடு சுகஸ்தானம், கல்விஸ்தானம், வீடு வாகன நிலப்புலஸ்தானங்களை பார்க்கிறார். அதேபோல் ஆறாம் வீடு நோய், கடன், வம்பு வழக்கு, எதிர்ப்புகள் ஸ்தானங்களை பார்க்கிறார். அதேபோல் எட்டாம் இடம் அவமானம், அசிங்கம், கண்டங்கள், விபத்துக்கள் போன்ற ஸ்தானங்களை பார்ப்பதால் என்ன பலன்களை தரப்போகிறார்? வீடு வாகன நிலப்புல வசதிகளை தரப்போகிறாரா அல்லது விரயங்களை தரப்போகிறாரா? அதேபோல் நோய், கடன், வம்பு வழக்கு, எதிர்ப்புகளை தரப்போகிறாரா அல்லது நிவர்த்தி செய்ய போகிறாரா? அதேபோல் அவமானம், அசிங்கம், கண்டங்கள், விபத்துக்களை தரப்போகிறாரா? என்ன யோகங்களை தரப்போகிறாரா என்பதை பற்றி கடகம் ராசிக்காரர்களுக்கு வயது ரீதியாகவும் நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள் ரீதியாகவும் விளக்கமாக இப்பதிவில் பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாகியால் அதிகப்படியான நன்மைகளை செய்ய போகிறார். எவ்வாறு என்று பார்த்தால், வயது ரீதியாக பார்க்கும்போது பனிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானத்தை குறிப்பதால் மோட்ச திரிகோணஸ்தானங்களான நான்கு, எட்டு, பனிரெண்டாம் இடங்களை குரு பார்வையிடுவதால் வயதானவர்களுக்கு மோட்சத்தை அடையும் மார்க்கங்களை தருவார். நல்லொழுக்கம், நடத்தை, வம்பு வழக்குகள் இல்லாமல் விட்டு கொடுத்து தீர்க்க ஆயுள் பலத்துடன் வாழ்ந்து நன்கொடைகள் தாராளமான பன்னிரெண்டாம் இடத்தின் காரியங்களை செய்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதேபோல் வயதானவர்களுக்கு சுகஸ்தானங்கள் நன்றாக இருப்பதால் நல்ல வழியில் சுகபோக வசதி வாய்ப்புகளையும் குரு தரப்போகிறார். அடுத்ததாக நடுத்தர மக்கள் கடந்த காலங்களில் இரண்டரை ஆண்டு காலங்களில் அஷ்டம சனியின் பாதிப்புகளில் ஏற்பட்டு வம்பு வழக்கு பிரச்சனைகள், கடன், நோயில் சிக்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வருடம் குருவின் பார்வை ஆறாம் இடத்திற்கு பட்டு நோய், கடன், எதிர்ப்புகளை தீர்க்கப் போகிறார். அதேபோல் எட்டாம் இடத்தின் அசிங்கம், அவமானங்கள் இல்லாமல் பெருந்தன்மை, கௌரவத்தை கொடுத்து பல்வேறு வகையான எதிர்பாராத தன யோகங்களையும் தரப்போகிறார். எட்டாம் இடம் ஆறாம் இடம் எதிர்பாராத தன யோகங்களை தரும் இடங்களாகும். ஆறாம் இடம் உள்நாட்டில் வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய இடம் ஸ்தானமாகும். நல்ல வேலைகள், வேலை இல்லாததற்கு வருமானங்களை தரும் வேலைகளை தரப்போகிறார். வெளிநாடு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் குறிக்கும். ஆகையால் வெளிநாடு முயற்சியில் ஈடுபடும் அந்த நடுத்தர வயது மக்களுக்கும் வெளிநாடு யோகங்களை தரப்போகிறார். அல்லது எதிர்பாராத வகையில் ராகுவும் எட்டாம் இடத்தில் உங்கள் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையில் இருப்பதால் பிரம்மாண்ட யோகத்தை தரக்கூடிய ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் தசாபுத்தி அந்தரங்கள் உள்ளவர்களுக்கு அந்த அவர் ராகு பிரம்மாண்ட யோகத்தை குருவின் தொடர்பால் தரப்போகிறார். அடுத்து மாணவ பருவம் மாணவ மாணவிகளுக்கும் கல்வியில் ஏற்றத்தை தரப்போகிறார். ஏனென்றால் இக்காலத்தில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் முன்னேறி கொண்டிருக்கும் வழி ஆண்களுக்கு தனியாக கூற தேவையில்லை, பெண்களை தனிமைப்படுத்தி கூற தேவையில்லை. ஆண்களை விட மேன்மையாக முன்னேற்ற முயற்சியுடன் முன்னேறக்கூடியவர்கள் பொறுமையுடனும் நிதானமுடனும். எனவே அவர்களுக்கும் இணைத்துத்தான் இந்த பதிவில் பலன்கள் கூறப்படுகிறது. அந்த வகையில் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வெளிநாடு யோகங்கள் சிறப்பாகவே கிடைத்திடும். எனவே வெளிநாடு முயற்சி செய்யும் அனைவருக்குமே வெளிநாடு யோகங்கள் உறுதியாக கிடைத்திடும். மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் சிறப்பாக கிடைத்திடும். அதேபோல் வீடு வாகன நிலப்புல வசதி வாய்ப்புகளும் சிறப்பாக அந்த வகையில் செலவுகளை ஏற்படுத்தி விரைய செலவுகள் சுப விரை செலவுகளை ஏற்படுத்தி உங்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறார். எனவே அனைத்து வயதினரும் ஏதோ ஒரு வகையில் சரியான வழியில் நீங்கள் முறைகளை பயன்படுத்தி இப்பதிவில் வழிமுறைகள் கூறப்படும். அந்த வழிமுறைகளை பாக்கியம் செய்தவர்கள் படித்து கேட்டு அறிந்து பயன்படுத்தினால் முழுமையான யோகத்தை இங்கடகம் ராசிக்காரர்கள் வயது வித்தியாசம் இல்லாமல் அந்தந்த துறைகளில் அந்தந்த வழிகளில் அடைய முடியும். சொல்படியும் மூத்தவர்கள் அண்ணன் அக்காள் பெற்றோர்களின் பேச்சையும் கேட்டு வழிகாட்டுதலின்படியும் நடந்து கொள்ளுங்கள். அதேபோல் ஆசான்கள், நல்ல ஆசான்களை குருமார்களாக மதித்து செயல்பட்டு அவர்கள் வழிகாட்டுதலை பயன்படுத்தால் மதிப்பெண்கள் கூடுதலாக இந்த வழித்தில் பெற்று சிறந்த மாணாக்கர்களாக முடியும். உங்களுக்கு குருவின் பார்வை சிறப்பு பலன் தரும். அதேபோல் வாலிப வயதினர்களுக்கு வெளிநாடு வேலைகள் செய்யும் முயற்சிகளுக்கு வெளிநாட்டு யோகங்கள் சிறப்பாகவே தந்திடுவார். எட்டு பன்னெண்டாம் இடங்களை குரு தொடர்பு கொள்வதால் உள்நாட்டில் வேலை விரும்புபவர்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்ல உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வேலை வாய்ப்புகளை தருவார். அதேபோல் ஒரு நடுத்தர வயதினருக்கும் வம்பு வழக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்து நோய் கடன் எதிர்ப்பிலிருந்து நிவர்த்தி செய்து விடுவார். எதிர்பாராத தன யோகங்களையும் ராகுவின் மூலம் பங்கு சந்தை, யோக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் சொல்லக்கூடிய வகைகளிலும் மற்றும் அதிர்ஷ்ட வழிகளில் ஜாக்பாட், லாட்டரி போன்ற வழிகளிலும் உங்கள் ஜாதக அமைப்புகளை ஆய்வு செய்து கொண்டு முயற்சி செய்தால் அந்த வழிகளிலும் உங்களுக்கு பொருளாதார மேன்மையை சிறப்பாக தந்திடுவார். வயோதிகர்களுக்கு நல்வழியில் செயல்பட்டு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தந்து மோட்சத்தை அடைய வழிகாட்டுவார்.
எனவே பதிவில் காட்டப்படும் அனைத்து குறிப்புகளையும் நல்ல காலங்களையும் நேரங்களையும் அறிந்து காலத்தே பயிர் செய்யுங்கள். நிச்சயம் குரு மேன்மையை தருவார். ராசி ரீதியாக நட்சத்திரம் ரீதியாக பார்ப்போம். இப்பொழுது குரு சஞ்சார நாட்கள் ஒரு இருநூத்தி பதினைந்து நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். இதில் குரு பலம் நன்கு உள்ளவர்களும் நல்ல தசாபுத்தி நடப்பவர்களும் மேன்மையான யோக பலன்களை பெற முடியும். இந்த காலங்களில் அதிசாரம் சென்று சென்று அதாவது கடகம் ராசிக்கு அதிசாரம் சென்று மீண்டும் திரும்பி வந்து ஒரு முப்பத்தி நாலு நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் பொதுவாக அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை தரும் நாட்களாகும். குருவின் வக்ர காலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு நூற்றி இருபது நாட்கள். இந்த வக்ர காலங்களில் வக்கர கிரகங்களான ராகு கேது திசை நடப்பவர்களும் வக்கர கிரகங்கள் திசை நடப்பவர்களுக்கும் மேன்மையான யோகங்களை பெற முடியும். அதே போல் ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசிகளில் சஞ்சரிக்கும் ராசிக்காரர்களும் இக்காலங்களில் நன்மைகளை அடைய முடியும். எனவே குரு பலம் இருப்பவர்களும் நல்ல நாட்களில் நல்ல பலன்களை அடைவார்கள். இவர்களும் வக்கர காலங்களில் நல்ல பலன்களை அடைய முடியும். நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். மிருகசீடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ஒரு முப்பது நாட்கள் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் யோகங்களை தரும் நாட்களாகும். எனவே அதாவது புனர்பூசம் பூசம் ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு பூசம் நட்சத்திரக்காரர்கள் சிறிது கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நிதானமுடனும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அந்த காலங்களில் அதிக விரைய செலவுகள் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி புனர்பூசம் ஆயில்யம் யோகம் தரும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்யும் ஒரு அறுபது நாட்கள் அதேபோல் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மேன்மையான யோகங்களை தரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். எதையும் நிதானித்து கடவுள் வழிபாடுகள் செய்து கொண்டு ஓரளவுக்கு பொறுமையுடனும் ஆலோசனைகள் பெற்றும் செயல்படுவது ஆயில்யம் நட்சத்திரங்களுக்கு இந்த காலங்கள் நல்ல காலங்களாகும். அடுத்ததாக குரு புனர்பூசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ஒரு நூறு நாட்கள் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மிக மேன்மையான நற்பலன்களை தரும் காலங்களாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவசரப்படாலும் நிதானமுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் நீங்களும் நல்ல பலன்களை அடைய முடியும். வீண் விரய செலவுகள் தவிர் தவிர்க்க வேண்டும். எனவே புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இது ஓரளவுக்கு நல்ல நாட்களில் நீங்கள் அறிந்து செயல்பட்டால் நல்ல பலன்கள் கொடுக்கும். பொதுவாக மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே யோகமான நல்ல நாட்கள் திரையில் காட்டப்படுகிறது. இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் அந்த குறிப்பிட்ட நாட்கள், அதாவது முன்பு கூறியுள்ள நாட்களில் இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் போது மிக அதிர்ஷ்ட பலன்களை தரும். மற்ற நாட்களில் இந்த நட்சத்திரங்கள் சஞ்சாரம் சஞ்சாரம் செய்யும் இந்த குரு காலங்களிலும் அனைவருக்குமே நல்ல பலன்கள் ஓரளவுக்கு ஏற்படும். எனவே இந்த காலங்களில் நீங்கள் இந்த நட்சத்திர நாட்களை பயன்படுத்தி செயல்பட்டால் உறுதியான வெற்றியை பெற முடியும். அடுத்ததாக குருவின் அனுகிரகத்தை பெற வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் குரு நவகிரகத்தில் குரு அல்லது ஆலங்குடி திட்டை போன்ற வழிபாடுகளும், அதேபோல் பிரம்மா தட்சிணாமூர்த்தி போன்ற வழிபாடுகளும் சிறப்பை தரும். மேலும் குருவின் காரகத்துவ ரீதியில் குழந்தைகள், ஆசான்கள், குருமார்கள், ஆன்மீகத்துறையுள்ளவர்கள், மூத்தவர்கள், பொன்பொருள் தடைபட்டவர்கள், சுபகாரிய தடைபட்டவர்கள் அனைவருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அம்சங்கள் ரீதியாக புஷ்பராக மோதிரம், மஞ்சள் நிற வஸ்து, அரசு சமைத்து தங்கம் போன்றவைகளையும் பயன்படுத்தி குருவின் அனுக்கிரகம் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.